போடுறான் சார். இந்த 12 பொருள் உங்களுக்கு பெருசா தெரியல, இந்த ஒரு கேரி பேக் மட்டும்தான் இந்த வியாபாரி கண்ணில் உறுத்துது, எல்லாரையும் பிடிக்கிறீங்க. இதுக்கு நாங்க கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஆள் இல்லை, நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஆனா நியாயமா மாற்று தொழில் சொல்லுங்க.
மாற்று திட்டம் சொல்லு, மாற்று தூக்கி ரோட்ல போடு. எல்லா பையன் இதுக்கு மாற்று திட்டம் கொடுத்துட்டு அப்புறம் இதுக்கு வாங்க. சிறு தொழில் பண்றவன் இப்போ ஒரு நான் முறுக்கு வியாபாரம் பண்றேன், இதுல பண்ணாத எதுல பண்ண முடியும்?
போயாமா
10 ரூபாய்க்கு அவனால வித்து கொடுக்க முடியல. இங்க வந்து 5000 10,000 ஃபைன் போட்டிருந்தா யார் கட்டுறது சார்? அது வரைக்கும் எந்த கடைக்கும் வரக்கூடாது சார். நீங்க வந்தீங்கன்னா போராட்டம் பண்ணுவோம், கடை அடைப்பு செய்வோம், ரோட்ல உட்காருவோம். இது இல்லைங்க, இந்த பேப்பர் நாங்க உங்ககிட்ட வாங்கிக்கிறோம். அது 55 மைக்ரானா 80 மைக்ரானா எனக்கு தெரியாதுங்க. இதை போய் நான் காமன் மேனு, நான் சயின்டிஸ்டா? அது அவர் சயின்டிஸ்டா? எப்படி தெரியுங்க எங்களுக்கு? இல்லை கவர்மெண்ட் மூலமே சீல் அடிச்சு கொடுங்க எங்களுக்கு.
ரிட்டர்ன்ல கொடுங்க.
இது 3000 பொருள் இருக்குது. இது மக்கிடும், இது மக்காது. அப்புறம் இந்த மாதிரி ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அப்போ இப்போயே நகராட்சிக்கு தான் நாங்கள் போவோம், இல்லை கலெக்டர் ஆஃபீஸ் போவோம்.
சும்மா சும்மா
ஒரு அரசு எந்திரம் கூட நாங்கள் வந்து செயல்பட விட மாட்டோம்.
தமிழ்நாடு ஃபுல்லா விற்கிறோம் சார்.
நாங்கள் வேலை வச்சிருக்கிறோம் சார், ஆயிரக்கணக்கில் கடைக்கு முன்னாடி வச்சிருக்கிறோம். சேலம் மாநகராட்சி இல்லையா? நான் இங்கே மட்டும் தான் வியாபாரி இழிச்சு வாயினா? உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இப்படி தான் பண்ணுவீங்களா நீங்க?
நாங்க நீங்க மீட்டிங் அன்னைக்கே சொல்லி
அப்புறம்
பிரிண்ட் பண்ணி கொடுத்தா ஏத்துக்குவீங்க, ஒரு கார்பரேட் கம்பெனில பிரிண்ட் பண்ணி கொடுத்தா அதெல்லாம் மக்காத அது மக்குமான்னு கேட்கிறேன்.
யார் ஆஃபீஸர்? தமிழ்நாடு வணிக சங்கம் பிளாஸ்டிக் பேப்பர் நகராட்சியிலையோ
இல்ல பண்ணுங்க, வேண்டாங்களா?
கலெக்டர் கிட்டயோ நிறைய சொல்றோம் போட்டாச்சுங்க.
கார்பரேட்லாம் ஓடிங்க, இந்த கவர்லாம் மக்காதா?
ஒரு இன்எஃபிஷியன்ட்டா வேலை பண்ணிட்டு இப்போ நான் கொடுக்குறேன், இதெல்லாம் எடுங்க, பாக்கெட்ல அடுப்பா, இதுக்கெல்லாம் மாற்று
நான் கேட்குற கேள்வி அதுக்கு மட்டும் பதில் சொல்றோம்.
எடு எடு, அதெல்லாம் ஒரு நிமிஷம் எடு எடு அதை.
திட்டம் கொடுங்க, எல்லா பாக்கெட் அடுப்பா, தூக்கி ரோட்ல போடு. எல்லா பாக்கெட் இதுக்கு மாற்று திட்டம் கொடுத்துட்டு அப்புறம் இதுக்கு வாங்க. சிறு தொழில் பண்றவன் இப்போ ஒரு நான் முறுக்கு வியாபாரம் பண்றேன், இதுல பண்ணாத எதுல பண்ண முடியும்?
போயாமா
மாற்று திட்டம் கொடுங்க நீங்க. சார் நான் எல்லாமே எங்களுக்கு தெரியும் சார், மீட்டிங்லாம் போட்டாச்சு சார். அவர் ஆபீசர் எஸ்ஓ இருக்காரு இல்லைங்களா? நான் வந்து மஞ்சப்பை திட்டத்துக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டேன். என்ன பண்ணியிருக்காருன்னு இது வரைக்கும் கேளுங்க. கமிஷனர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேளுங்க. கலெக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேளுங்க.
சார் மாற்று என்ன பண்ணிருக்காங்க அதை மட்டும் கேளுங்க.
மாற்று திட்டம் கொடுங்க சார், நாங்க செலவு பண்றது ரெடியா இருக்கோம். 25 ரூபா பைய 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 10 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 25 ரூபாய் 25 ரூபா பை வாங்கி சங்கத்து மூலியமா 10 ரூபாய்க்கு தரணும்.
மாற்று எங்களுக்கு வேண்டியது மாற்று. அந்த மாற்றத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க அது
10 ரூபாய்க்கு அவனால வித்து கொடுக்க முடியல. இங்க வந்து 5000 10,000 ஃபைன் போட்டிருந்தா யார் கட்டுறது சார்? யார் கட்டுறது? எனக்கு மாற்று திட்டத்தை வழி சொல்லுங்க சார். சார் நீங்க வாங்க சார், நம்ம நான் கடை மூட்டை வாங்க, எல்லாம் உட்காருவோம்.
அண்ணா வேணாம் வேணாம், முக்குட்டு போலாம் வா.
எல்லாம் எல்லாம் நான் போங்கப்பா, எல்லாம் எல்லாம் போயிட்டு எடுத்துருவா.
நட நட வா.
கொஞ்சம் பேப்பர் ஒரு 50 கிலோ பேப்பர் எடுத்துருவோம்.
நட தம்பி, நியூஸ் 7 எங்க பாரு, எடுத்துட்டு இருக்கேன், எடு.
கொஞ்சம் ரோட்ல கொளுத்துருவோம்.
லோக்கல் சேனல் எடுத்துட்டு எடு எடு எடு.
கொஞ்சம் திமுக பண்ணிட்டு இருக்கிறீங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது 55 மைக்ரான் இருக்குல்ல, அது உங்கள்கிட்ட சட்டம் இருக்குதா?
தம்பி கடை மூட்டு வா, முக்குட்டுல உட்காரலாம் வா.
கமிஷனர் மேடத்துக்கு முன்னாடி தானே பேசணும் நாங்க.
சட்டம் இருக்குதா? கொடுங்க சார், பேப்பர்ல கொடுங்க சார், நோட்டிபிகேஷன் கொடுங்க சார், கையெழுத்து போட்டு கொடுங்க சார், கையெழுத்து போட்டு கொடுங்க சார்.
நீங்க என்னமோ எங்களுக்கு என்னமோ சேனல் ஓட்டுற மாதிரி நீங்க ஒண்ணும் வேணாம், நாங்க பாத்துக்கிறோம், போங்க.
55 மைக்ரான் எதுன்னு நீங்க எடுத்துருவாங்க சார். முதல்ல உங்களுக்கு சட்டம் தெரியுதானே பார்ப்போம்
ஆபீஸுக்கு போயிட்டு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு பிளாஸ்டிக்
சார். சார் நான் கேட்கறது இந்த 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 இதை வந்து தடை பண்ணிட்டு வாங்க.
அங்க
இந்த இதை அந்த கார்பரேட்டை தடை பண்ணிட்டு வாங்க சார். இது கேரி பேக் தான் கொடுத்துருக்கீங்க. கேரி பேக்குக்கு நாங்கள் உங்கள்கிட்ட ஆதரவு கொடுத்துட்டோம். 10 ரூபாய்க்கு பை வித்து கொடுங்கன்னு கொடுத்துட்டோம். நீங்க எந்த இதுவுமே எடுத்துன்னு வரல. மாற்று திட்டத்தை என்னன்னு ஏற்பாடு படுத்திட்டு போர்டு மீட்டிங் கொடுங்க, நாங்கள் வரோம்.
திரும்ப எங்களுக்கு கொடுக்கல.
அது வரைக்கும் எந்த கடைக்கும் வரக்கூடாது சார். நீங்க வந்தீங்கன்னா போராட்டம் பண்ணுவோம், கடை அடைப்பு செய்வோம், ரோட்ல உட்காருவோம்.
இது யூஸ் பண்ணலாம்.
சார் அதுதான் சார், இப்போ இதுக்கு எங்களுக்கு மாற்று வழி
இல்ல சார், சார் சார் இவர் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
சார், நீங்க எது யூஸ் பண்ணணும்
இவர் சொல்றது புரியுதுங்களா? ஏற்கனவே வந்து நாங்க பேசிட்டோம்.
சார்? கார்பரேட்
இந்த கேரி பேக்குக்கு இந்த பைக்கு குப்பையில விற்கிற லோக்கல்காரன் இந்த பை தான் விற்பான்.
நான் கேட்ட கார்பரேட் கம்பெனிக்கு என்ன முடிவு பண்றாங்க அது பதில் சொல்லுங்க.
அதான் சொல்றேன், அதை சொல்ல, அதை
இது பிரிண்ட் போட்டு அவனால செலவு பண்ணி
அதுக்கப்புறம் மற்றதுக்கு வர சொல்லுங்க
போட்டு எடுப்போம், அதை போட்டு எடுப்போம்
இது எல்லா மாவட்டத்திலையுமே தடை பண்ணல.
சார்.
சார்.
அதுல ஏன் நிறைய வேறுபாடு வச்சிருக்கீங்க சார்?
சார் ஏங்க இதை நான் போய் வில்லுங்க, நீங்க கொண்டு வந்து வில்லுங்க. என்ன பொருள் விற்கணும்னு எனக்கு தெரியாதுங்க. நான்
இல்லை சார், இது
சார் அதிகாரிகளுக்கே
சயின்டிஸ்ட் கிடையாது.
எல்லா மாவட்டத்திலையும் விற்கிறாங்க.
தெரியல இந்த கவர் யூஸ் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு
நகராட்சியில கொண்டு வந்து வில்லுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
இந்த மாவட்டத்துல மட்டும் ஏன் விற்க
அதிகாரிகளுக்கே தெரியல.
நீங்க நகராட்சியில கொண்டு வந்து இது வில்லுங்க, இந்த பேப்பர் நாங்க உங்ககிட்ட வாங்கிக்கிறோம்.
கூடாதுன்றீங்க இதை?
அது 55 மைக்ரானா 80 மைக்ரானா எனக்கு தெரியாதுங்க. இதை போய் நான் காமன் மேனு, நான் சயின்டிஸ்டா? அது அவர் சயின்டிஸ்டா? எப்படி தெரியுங்க எங்களுக்கு? இல்லை கவர்மெண்ட் மூலியமா சீல் அடிச்சு கொடுங்க எங்களுக்கு, நகராட்சி மூலியமா வில்லுங்க, நாங்க அங்கேயே வந்து வாங்கிக்கிறோம். எவன்டே வாங்குறத நாங்க இங்க வந்து வாங்கிக்கிறோம்.
போதும், எல்லா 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 கடையும் கேஸை போடுங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
என்ன சட்டமும் எங்க ஊருக்கு தெரிய மாட்டாங்க. பேப்பர்ல கொடுத்தாலும் கொடுக்க மாட்டேன்றீங்க
எல்லா கடையும் கேஸை போடுங்க, நாங்கள் ரோட்டில் உட்காந்து பார்த்துக்கிறோம். கடையை அடிச்சு பண்ணிடுறோம் சார். தொழிலே பண்ண வேண்டாம். எல்லா வகையிலையும் வியாபாரிக்கு இடைஞ்சல் கொடுத்தா
சார். அதெல்லாம் 100 மீட்டிங் போட்டாச்சு சார்.
என்னங்க
சார் அதெல்லாம் பல மீட்டிங் போட்டாச்சு சார்.
ஒன்றும் இல்லைங்க, இருங்க.
சென்னையில 50 லட்சம் ரூபாய் ஒரு அமைப்புங்க 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நாசமா போச்சு வணிகர் பணம்.
கவர் பிரச்சனை, கவர் ரைடு வந்தாங்க, அதை பேசிட்டு இருக்கிறோம் அதிகாரிகிட்ட. இருங்க,
இந்த திட்டத்துக்காக 50 லட்சம் ரூபாய் வணிகர்களை பணம் நாசமா போச்சு.
நீங்க கமெண்ட்ருங்க.
பைய அடிச்சு வச்சிருக்கிறோம்.
சங்கத்திலிருந்து பேசியிருக்காங்கம்மா, நீங்க எதுவும் பேச வேண்டாம், நீங்க கமெண்ட்ருங்க.
நான் இவன்ட்ட எத்தனை வாட்டி கேட்டேன், என்ன சந்திக்கிறதுக்கே முடிய மாட்டேங்குது அவங்களால.
ஏ சண்டை இல்லை, சண்டைலாம் இல்லை, நீங்க இருங்க.
நான் கமிஷனர் தான் சொல்றேன். மீட்டிங் போட்டு டீ வடை கொடுத்தா போருமா?
சார், மாற்று திட்டம் என்ன இருக்குங்கிறது கேட்ட கேள்விக்கு இப்ப பதில் இல்ல.
இது 55 மைக்ரானாலும் எனக்கு என்ன தெரியும்?
நான் கேட்கறது மாற்று திட்டம் என்ன கையில வச்சிருக்கீங்க அதை மட்டும் காமிங்க.
என்ன தெரியும் சொல்லுங்க பாப்பா.
அதுக்கப்புறம் இதுக்கு போலாம். மாற்று திட்டம் என்ன இருக்குது கையில கொடுங்க, ரிட்டர்ன்ல கொடுங்க.
இந்த பாருங்க, இது 10 பொருள் தான் இருக்குது. இது 3000 பொருள் இருக்குது. இது மக்கிடும், இது மக்காது. அப்புறம் நீங்க கள்ளக்குறிச்சி பஜாருக்கோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கோ வராதீங்க.
சும்மா சும்மா தினம் தினம் பொழைக்கிறவங்க போயிட்டு தூக்கி போய் தொல்லை பண்ணியிருந்தீங்கன்னா அப்புறம் எவன் என்ன போட்டு
உடன் செய்யலாம் சார், ரீசைக்கிள் பண்ணலாம்.
சார் அப்புறம் ஏன் இந்த மைக்ரான் யூஸ் பண்றாங்க?
சொல்லுங்க. அதை தடை
அப்புறம் ஏன் பண்றாங்க?
அப்புறம் ஏன் சார் பண்ணுது?
பண்ணிட்டு வாங்க, தடை பண்ணிட்டு வாங்க, தடை பண்ணிட்டு வாங்க.
இது ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? கம்பெனி போங்க, இதை சீல் வைங்க. இந்த கம்பெனிக்கு
இந்த கம்பெனி முதல் சீல் வச்சுட்டு அப்புறம் வாங்க.
ஆனா உன்னை ஆபீஸ்ல கொண்டு கொடுக்குறேன்.
எத்தனை கேரி பேக் அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஏமாந்தா வாங்க. ஒரு நாளைக்கு 10 பேர் சம்பளம் கொடுத்து 500 1000 சம்பாரிச்சு உட்காந்துருக்கோம்.
அந்த அந்த கம்பெனி போய் சீல் வைங்க.
தொழிலை நலிஞ்சு போய் உட்காந்துருக்கிறோம் சார். இந்த பேப்பர்ல இவரு வந்து சம்பாதிங்க சார். 250 சிறு வணிகர்கள் இருக்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் சிறு வணிகர்கள் தொழில். இவரு கொண்டு வந்து விற்கல. இவர் என்ன சொல்றாரு? சேம்பர் மூலியமா ஆக்ஷன் தான் விற்கிற, இந்த பிபிஏ விற்க மாட்டேன்றாரு. அவன் வந்து ஆனா நான் பர்பி போடுறவன், இன்னைக்கு 10 பர்பி வித்தாதான் 100 ரூபாய் சாப்பிட முடியும். ஏன் இந்த கையில கொண்டு வந்து கொடுக்க முடியுன்றான். இவர் ஒரு மாசமா விற்கவே இல்லைங்க. எந்த தொழிலுமே பண்ண முடியலைங்க.
பாக்குறதுல ஏதோ 10 பேர்
அப்புறம் சங்கத்துல சொல்லி தான் கொண்டு வில்லுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு எல்லாமே அவருக்கு தெரியும்.
சாருக்கு தெரியுங்க, எல்லாமே சாருக்கு தெரியுங்க. மீட்டிங் போட்டு மீட்டிங்ல பேசி தான் வந்தோம்.
சிறு வணிகர்களுக்கு செய்யற தொழிலுக்கு மட்டும் தடை பண்ணு சார்.
இந்த கவர் எல்லா மாவட்டத்திலையும் விற்கிறாங்கன்னு ஆதாரபூர்வமா நிரூபிச்சோம் நாங்க.
நேற்று டெல்லி போயிருக்கிறேன் சார். டெல்லியில இருக்கிற சார், டெல்லியில இருக்கு சார். ஒரு பிட்டு இங்கேயாவது சுத்தமா நாங்க கடையில குப்பையை வாங்கி உங்க கையில கொடுக்குறோம். டெல்லியில ரோட்ல போட்டு வச்சிருக்கிறான். சென்னையில ரோடு போடுறான். கள்ளக்குறிச்சியில வணிகர்கள் எங்க chamber of commerce மூலியமா உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மாற்று திட்டம் சொன்னீங்கன்னா நாங்க மாத்திக்கிறோம். இதுக்கு மாற்று திட்டம் சொல்றதை விட எந்த பேப்பர் நீங்க விற்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேப்பரை கொண்டு வந்து நகராட்சியில வில்லுங்க. வணிகர்கள் உங்ககிட்ட நாங்க வாங்கிக்கிறோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா நகராட்சி மூலியமா வந்துச்சுன்னா நீங்க தான் வித்தீங்க அப்படின்னு நாங்களே முட்டிக்கிறோம்.
நீங்க சீல் போட்டு கொடுத்துருங்க, நாங்கள் விலையை பற்றி பார்க்கல, வாங்கிக்கிறோம் நாங்கள்.
நான் வெளியே வாங்குறது வித்தா ஒரு கிலோ வித்தா ஒரு 8 வரும்.
ரெண்டாவது அந்த
50,000 பையன் 10,000 பையன் யார் வச்சிருக்கிறா?
நீங்க தயாரிச்சு கொடுக்குறீங்களா இல்ல கொடுக்க சொல்றீங்களா?
நீங்க வாங்கி கொடுத்தா பயோ கவர்னு எதுவும்
அதெல்லாம் உள்ள தள்ளுங்க. மூட்டை என்னப்பா, மூட்டை எடுத்து விடு.
அதெல்லாம் நான் எடுத்து வச்சு நான் எடுத்து
அதான் உள்ள எடுத்து
அந்த ஸ்கேனர் போடுறான், எதை நம்புறது வியாபாரி?
இல்ல, பயோ கவர் எங்களுக்கு தெரியல.
சார் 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 நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிடுறேன் சார். நீங்கள் இந்த மாதிரி ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அப்போ இப்போயே நகராட்சிக்கு தான் நாங்கள் போவோம், இல்லை கலெக்டர் ஆஃபீஸ் போவோம். ஒரு அரசு எந்திரம் கூட நாங்கள் வந்து செயல்பட விட மாட்டோம்.
தமிழ்நாடு ஃபுல்லா விற்கிறத தவிர
நாங்கள் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியாச்சு. முதல்ல உங்களை திருத்திக்கோங்க.
எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நீங்க எடுத்து பாருங்க.
நீ உங்களுடைய இயலாமையை வந்து வணிகர்கள்கிட்ட காட்டாதீங்க.
நீங்க
சரிங்க சார்.
உங்களுடைய இயலாமையை வந்து நான் வேலை செய்யறேன்னு வணிகர்கிட்ட காட்டாதீங்க. அப்புறம் நீங்க என்ன வேலை செய்யலைன்னா நாங்கள் காட்டுற மாதிரி வரும்.
பிஸ்கட் வேணப்பா, பிஸ்கட் வேணப்பா.
நாங்கள் இது வரைக்கும்
சரிங்க சார், நீங்க சொன்ன கோரிக்கைலாம்
இதெல்லாம் வந்து நீங்க இப்ப தொடர்ந்து வணிக கள்ளக்குறிச்சியில மட்டும்தான் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. விழுப்புரத்துல இந்த மாதிரி இப்ப கேரி பேக் எடுத்திருக்கீங்களா? நீ சார் அதெல்லாம் நீங்க பேசாதீங்க சார்.
சார் நீங்க வாங்க, நான் இப்போ உங்களுக்கு வாங்கி தரேன் நான்.
வாங்க சார், நான் காட்டுறேன் சார். சேலத்துல வேலை வச்சு விற்கிறான் சார்.
வாங்க காட்டுறோம்.
ஆயிரக்கணக்கில் கடைக்கு முன்னாடி வச்சு விற்கிறான்.
நாங்க விழுப்புரத்துல காட்டுறோம்.
சேலம் மாநகராட்சி இல்லையா? நான் இங்க மட்டும் தான் வியாபாரி இழிச்சு வாயினா? உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா இப்படிதான் பண்ணுவீங்களா நீங்க?
நாங்க நீங்க மீட்டிங் அன்னைக்கே சொல்லிட்டோம், கேரி பேக்கு மாற்று வழி இருக்கு, கேரி பேக்கோட விட்டுறோன்ட்டோம்.
அப்புறம் சார் இனிமே கேரி பேக் வந்து நகராட்சியோ மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருந்தோ டிபார்ட்மெண்ட் யாரும் கடைக்கு வரக்கூடாது சார். வந்தா எங்களை கூட்டி பேசுங்க சார்.
ஆமா, எல்லா கடையும் மூடி ரோட்ல உட்காந்துருவோம்.
இல்லைன்னா எல்லா கடையும் மூட்டை நாலு ரோட உட்காரும் சார். அப்புறம் நீங்க பண்ற தப்பு எல்லாருமே வெளியே வந்துடும். ஒரு நாள் கூட விட மாட்டோம் நாங்க.
சார், எந்த மீட்டிங்ல இவங்க பேசுனாங்களோ அந்த மினிட்ஸ் ஏதாவது இருந்தால் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணலாம்.
இதுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்துருந்தாங்க.
என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல
அன்னைக்கு மீட்டிங்ல படிச்சு படிச்சு சொல்லியாச்சு சார்.
இந்த நெகிழி விழிப்புணர்வு கூட்டம்னே
அடுத்து எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்கல.
எதுவுமே கிடையாது சார்.
ஒரு பெரிய கூட்டம் நடத்தணும்.
சரிங்க சார், அதோட மீட்டிங்கோட டீட்டெயில் இருக்கும், நான் வாங்கி அதை படிச்சு பார்த்துட்டு அடுத்து என்ன ஸ்டெப்ஸ் பண்றதுன்னு நான் சொல்றேன் சார்.
நீங்க வாங்கிட்டு கடைக்கெல்லாம் எது சார் தெளிவா சொல்றேன் சார், கடைக்கு போக கூடாது சார்.
இல்லை சார், இந்த கேரட் பேக்கை யூஸ் பண்ண சொன்னாங்க, பண்ணிக்கிறேன்னு சொல்லியாச்சுங்க சார்.
நீங்க எங்களை மீட்டிங் போடுங்க, மீட்டிங்ல தான் பேசுவோம். ஒரு பெட்டி கடையில முதற்கொண்டு டீ கடை வரைக்கும் எதுக்குமே போகாதீங்க.
அன்றைக்கே சொன்னோம்ல சார் நம்ம.
உங்களை மாற்று திட்டத்தை அறிவிங்க, நாங்க ஒத்துழைப்பு கொடுத்து ரெடியா இருக்கோம். அதை எது விற்கணுன்றதை நீங்க நகராட்சியில் இல்லைங்க, நாங்க கொண்டு வந்து வாங்கிக்கிறோம்.
இப்ப கடைக்கு 10 இந்த மாதிரி கடைக்கு கடைக்கு கொடுத்துட்டு கடையில விற்கிற இதை
எல்லா கடைக்குமே அவேர்னஸ்க்கு இந்த மாதிரி பேக்கை கொடுத்துட்டு இருக்கோம் நாங்களே.
நாங்க வாங்கிக்கிறோம் சார். இதை இல்லை, இதை
கலெக்டர் சாரே கொடுக்க சொன்னார்.
நாங்க சொல்லிட்டோம் சார்.
வாங்கிக்கிறோம்.
இந்த மாதிரி கவருக்கு ஓகே.
இவரு சார் நான் கேட்கறேன், நீங்க விற்கிறீங்க, இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க சார்.
எனக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரியும்.
அதை தான் சார் சொல்ல வரேன் சார்.
இன்னைக்கு தான் வருது.
நீங்க ஏன் சார் எங்ககிட்ட சொல்லுங்க சார். நீங்க ஏமாந்தவன்ட்ட 500 1000 புடிங்கிட்டு போறீங்க, இது விற்கிறீங்க, தகவல் ஏன்டே வரல? மீதி எல்லாத்துக்கும் வரீங்கல்ல, இந்த இது விற்கிறீங்கன்னு எனக்கு சொல்லணும்ல எனக்கு.
கவர்மெண்ட் இது இன்னும் விற்கவே இல்லை. தெரியாதவங்களுக்கு இப்படி ஒரு பேப்பர் இருக்குன்னு மட்டும் தான் அவேர்னஸ் கொடுக்குறோம்.
நீங்க இது மட்டும் கொடுக்காதீங்க சார்,
சார், போன மீட்டிங்ல எல்லாம் முடிச்சிட்டோம் சார்.
நாங்க சார் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம்னு போட்டு பெரிய மாநாடு தான் நடத்தணும்
இது மட்டும் கொடுக்காதீங்க. 150 பொருள் இருக்கு சார். இதுல 150 விதமான பொருள் இருக்குது. 150 விதமான பொருளுக்கும் நீங்க மாற்று திட்டத்தை எடுத்துட்டு வந்துட்டு இல்லைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டை நீங்க அழகா, நான் என்ன சொல்றது எனக்கு தெரியல.
மாற்றே இல்லை, மாற்று கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும்.
கடை வீதிக்கு வராதீங்க, கடைக்கு வராதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
பிபி கவர் கூட திக் கவருக்கு அள்ளிட்டு போறீங்க.
ஆர்கனைஸ் பண்ணுங்க, நிர்வாகிகள் வரோம், எல்லா அனைத்து நாங்கள் 5000 பேரும் கூட்டம் வரோம். அதை கொடுத்துடலாம். இல்ல அதை தான் சொல்லிட்டேன், அதை சொல்லியாச்சுங்க.
வயிற்று கை முடியும்,
நீங்க சொல்றது எல்லாமே
நம்ம மீட்டிங்ல சொல்லியாச்சுங்க, மீட்டிங்ல சொல்லியாச்சுங்க.
அவர் வியாபாரம் பண்ண வந்துருக்காரு.
என்ன
இல்ல, அவர் சரக்கு வாங்க சரக்கு வாங்க வந்திருக்காரு.
அவருடைய
யாரு?
நானும் உங்களை மாதிரி கார்பரேட் மட்டும்தான்.
என்ன இதுல என்ன உங்களுக்கு வந்துட போகுது
லைக் இதுக்கு ஆல்டர்னேட்டா கவர்மெண்ட் இப்பதான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
சார் நீங்க யோசிங்க சார், பொறுமையா யோசிங்க. நீங்க பொறுமையா யோசிச்சுட்டு மாற்று திட்டத்தை ஏற்பாடு
இந்த கவர் எடுத்துக்கிறாங்க. இதுக்குள்ளார மேகி ஒன்று போடுறான், குர்குரே ஒன்று போடுறான், 4 பிஸ்கட் பாக்கெட். தயவு செய்து ஒரு நிமிஷம் பேசிடுறேன், நான் தவறாவே பேசல.
புரியுது புரியுது, நீங்க சொல்ல வர கான்செப்ட் புரியுது.
கார்பரேட் கம்பெனியோட பொருள் ஒரு கேரி பேக் உள்ள போடுறான் சார். இந்த 12 பொருள் உங்களுக்கு பெருசா தெரியல, இந்த ஒரு கேரி பேக் மட்டும்தான் இந்த வியாபாரி கண்ணில் உறுத்துது, எல்லாரையும் பிடிக்கிறீங்க. இதுக்கு ஒரு சரியான சொல்யூஷன் எல்லாம் பண்ணுங்க சார். நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம் சார். நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஆள் இல்லை, நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஆனால் நியாயமா மாற்று வழி சொல்லுங்க.
மாற்று திட்டம் சொல்லுங்க, மாற்று திட்டத்தை சொல்லுங்க.
அது ஒரு மீட்டிங்கை போட்டு மாற்று வழி பண்ணிட்டு கரெக்ட் பண்ணிட்டு எங்களுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க சார். Okay sir, right.
எப்படி மாறினாங்க அதான் சொல்லுங்க அவர்கிட்ட. சார், நகராட்சிக்கு பல லட்சம் ரூபாய்,
சார் உங்க நேம் என்னவா இருக்கு?
நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் வாடகை பெண்டிங் சார்.